சேர்த்து மாதிரி இது
வேட்டியும் ஷர்ட்டும் சால்வையும் செட்டாக வரும் அப்படி. இதெல்லாம் ஒரு மூவாயிரரூவா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா அப்படி தனி வேட்டிகள்.
தனி வேட்டி.
அதில் இந்தியன் ஈயக்குரிய மாதிரி மெட்டீரியல்.
ஆ, இது ஈயக்கூடிய மாதிரியா?
இதில் சைஸுகள் இருக்குது, கலர் செட் இருக்குது.
ஆ,
மூவாயிரத்தி அஞ்சூறு நாலாயிரரூவா.
இது ஆஃபீஸ் ஆக்கள் கிட்டத்தட்ட போகிறோன்னு சொன்னால் ஷோக்கு.
ஒஃபிஷியல் கலர் பார்டர்ஸ்
இது கலர் போர்டரில் வருது, வித்தியாசமாக இருக்குது இது.
ரவுண்ட் டிஷர்ட்டுகள் இருக்குது. சிம்பிள் டைப், பிளேன் டைப்பும் இருக்குது, உங்களுக்கு டபுள் கலரும் இருக்குது.
ம்
இது வந்து இந்தியன் குவாலிட்டி தான் வரும். ஃபுல்லாக இந்தியன் கலெக்ஷன் தான். பேண்ட்ஸ் பார்க்க போனால் இந்த அகண்ட கால் இந்த இருக்குது, கொஞ்சம் இந்த ஃப்ளாஸோ டைப்.
ஆ, இந்த மாதிரி.
இது வந்து பட்டு, இந்த இருக்குது.
ம் ம்
இது வந்து ஹொட்டன்ஸ் நெட்டில் இருக்குது, பட்டில் இருக்குது.
ஆ
அது வேண்டிய மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ஃபுல் ஒர்க்கில் வரும்.
ஆ, இந்த மாதிரி வரும் ப்ளவுஸ்.
ம்
இதில் இஸ்கடம் ப்ளவுஸ் என்ன ப்ரைஸில் போகுதுன்னா?
ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி நானூறு ஷோர்ட் ஸ்கர்ட். இந்த லேடிஸ் இந்த இப்போ வந்து இந்த இருக்குது ஃப்ளாஷோ.
ஆ, ஃப்ளாஷோ ஃப்ளாஷோ. ஆ, இந்த மாதிரி.
இப்போ தான் இதான் ட்ரெண்டிங்காக போகுது.
ம் ரெண்டு.
நேற்றைய காணொலியின் தொடர்ச்சியாக தான் இந்த காணொலி அமைது. நாங்கள் நிற்கிறோம் சுன்னாகத்தில் இருக்கிற நியூ ஃபேஷன் பார்க்கில் இருந்து தான் இந்த காணொலி நாங்கள் எடுத்திருக்கிறோம். நேற்றைய காணொலி பார்க்காதவர்கள் மறக்காமல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தாரோம், கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். நேற்றைய காணொலியில் சாரி, சல்வார் அத்தனை பெண்களுக்கான ஆடைகளும் பார்த்துருந்தோம். இன்றைய காணொலியும் அதன் தொடர்ச்சி அத்தனை அமையுது. மறக்காம எங்களோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம்.
இப்போ நாங்கள் சாரியெல்லாம் பார்த்தாச்சு.
ம்
இப்போ நீ அடுத்தது வந்து வேட்டி ஷர்ட்.
வேட்டி ஷர்ட் பார்க்குறோன்னா பார்க்கலாம்.
ம் ஓகே, வாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பட்டு வேட்டி ஷர்ட்.
ம் ம்
இப்போ வந்து ஒரே மாதிரி கலர் ஷர்ட்ஸ் வருதானே, இந்த மாதிரி கலர் செட்டில் வரும்.
ம்
Copper colour, gold colour, கலருக்கு ஏற்ற மாதிரி வரும்.
இப்போ இது என்ன ப்ரைஸ் போகுது அந்த வேட்டி சட்டை வந்து?
இது நோ நார்மல் வேட்டி ஷர்ட் வந்து எட்டாயிரத்தி அஞ்சூறுவா, ஒம்பதாயிரரூவா அந்த மாதிரி வரும்.
ஆ, ரைட். இந்த மாதிரி இது என்ன சொன்னால் என்ன மாதிரி போகுது?
இதெண்டா எட்டாயிரத்தி அஞ்சூறுவா அப்படி வருது.
எட்டாயிரத்தி அஞ்சூறுவா. அதை வேட்டியும் சேர்த்து மாதிரி.
ம் வேட்டியும் ஷர்ட்டும் சால்வையும் செட்டாக வரும் அப்படி.
இது வந்து ஒற்றை வேட்டியா இல்லை மற்றது கட்டு எட்டு முழ வேட்டியா என்ன?
இது வந்து கட்டுற வேட்டி, எட்டு முழ வேட்டி.
ம் ஒற்றை வேட்டின்னு சொன்னால் அது என்ன மாதிரி போகுது ப்ரைஸ்?
ஒற்றை வேட்டி என்றால் தனித்தனி செட்டாக வரும். அப்படி தனி வேட்டிகள் அந்த மாதிரி வரும்.
ஆ, தனி வேட்டியாக வந்து. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வேட்டிகள் இருக்குது. இதில் ஒற்றை வேட்டியும் இருக்குது, கட்டுற வேட்டியும் இருக்குது. இப்போ தனித்தனி செட்டாக வாங்கணும்னா வாங்கலாம். தனி செட்டாக வாங்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஒற்றை வேட்டின்னு சொன்னால் என்ன மாதிரி வரும்னா
இதெண்டா ஒரு மூவாயிரரூவா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா அப்படி தனி வேட்டிகள்.
தனி வேட்டியா.
ஓ இந்த இப்படியுமே இருக்குது.
இது கொஞ்சம் இந்த கோல்டு அதில் சேர்ந்த மாதிரி ஒட்டு வேட்டியா வந்து.
கோல்ட்ஸ் நேரம் இல்லை, இதெல்லாம் ஒட்டு வேட்டி தான். ஒரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சைட்டுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். இந்த இருக்குது
இது வந்து சில்வர் கலர் மாதிரி.
சில்வர் கலர்.
ரைட்.
அது உங்களுக்கு ஒயிட்டும் வரும். பட்டுன்ட்டு இல்லாமல் ஹோட்டலில் வரதும் இருக்குது. இது வந்து ஒயிட்.
ஆ, தனி ஒயிட்.
இது வந்து வேண்டிய கலர் செட் எடுத்துக்கொள்ளலாம்.
என்ன விலை வந்து இது இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து.
இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இதே இதில் வந்து இப்போ வேறு ஒரு கலர்ஸில் எட்டு முழ வட்டி இருக்கா? பெரிய வட்டி.
அதில் அதில் வந்து என்ன ஒன்று இருக்குது என்னென்னா இந்த ஃபேன்சி வேட்டின்னு வருது, கலர் பார்டர்ஸ்.
ஆஹா, கலர் போர்டரில் வருது, வித்தியாசமாக இருக்குது இது. இது ஒற்றை ஒற்றை வட்டியா என்ன இது?
ஆமாம், இது ஒற்றை வட்டி தான். இதெல்லாம் ஒற்றை வட்டி தான் வரும்.
கலர் போர்டர் நான் இங்கே தான் பார்க்குறேன், வித்தியாசமாக இருக்குது கலர் போர்டர். சரி, இந்த மாதிரி.
கலர் செட் பார்டர் வரும். அந்த மாதிரி இதுக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட்டுகளும் எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட். ஆ, ஷர்ட் வந்து இதுக்கு தனியாக போர்டருக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட் வரும் என்ன?
ஆ ஷர்ட் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் இந்த மாதிரி அந்த கலர் வேட்டியும் இருக்குது என்னண்ணா இதில்?
ஓ, இது வந்து கலர் வேட்டிகள் இருக்குது. இந்த இருக்குது ஒன்பதுக்கு அஞ்சு எட்டுக்கு நாலு அஞ்சு வருது.
ஆஹா,
குறுக்க ஐயாயிரக்கும் கொடுக்கலாம் வேட்டி.
இந்த மாதிரி கலர்ஸ் வந்து.
ஓ, கலர் செட் அப்படி இதில் பட்டும் இருக்குது, ஹொட்டனும் இருக்குது. இது வந்து பட்டு, இந்த இருக்குது.
ஆஹா,
இது வந்து ஹொட்டன்ஸ்,
ஆ பட்டுலேயும் இருக்குது, ஹோட்டல்லையும் இருக்குது.
ஹொட்டன்லேயும் இருக்குது கலர் வேட்டிகள்.
கலர் வேட்டிகள்.
வேட்டியில் பார்க்க போனால் ஒரு கலர் செட் வரும். இப்போ தெரியும் இந்த ஃபேன்சி பார்டர் அந்த இந்த இருக்குது. இது ஃபுல்லாக கலர் வேட்டிகள்லாம் ஃபுல்லாகவே.
ம்
இது வந்து எட்டுக்கு நாலு. இதெல்லாம் ஒயிட் அண்ட் வேட்டிங் சால்வையோடு வரும் செட்டாக.
வேட்டியும் சால்வையும் வருது செட்டை.
ம்
இதெல்லாமே என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது? வேட்டியும் சால்வை
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா ரெண்டாயிரரூவா அதுக்கு ஏற்ற மாதிரி வருது.
வருது. இப்போ இந்தியாவில் இருக்கிறது வந்து பட்டு வேட்டி.
இதுவும் இது கொட்டன் தான், கொட்டன் டைப் தான் வேட்டி.
ஆ காட்டன் டைப்பில்.
இது
நாலு முழம் வேட்டி கலர்ஸ்.
கலர் வேட்டியா. இப்போ ப
இப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான வேட்டி சட்டை இருக்கு. என்னென்னா
அந்த கலர் சேம் கலருக்கு வரதும் இருக்குது. அந்த மாதிரி ஒரே கலர் வருது தானே.
ம் ம்
இப்போ இந்த இருக்குது, இதை பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரே மாதிரி கலர் வேட்டி அண்ட் ஷர்ட்.
ம்
சின்ன சைஸுகள் இருக்குது, சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வரும்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதுன்னா வந்து
இது வந்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வருமாண்ணா. இது வந்து மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறு அப்படி கொஞ்சம் நார்மல் டைப் தான், பட்டு தான் இது, சிம்பிளாக வரும்.
ம்
அதேமாதிரி இது வந்து தனி இந்த
ஷர்ட் இந்த மாதிரி கலரில் வருது, வேட்டி வந்து இந்த மாதிரி இருக்கும்.
வேட்டி வந்து இப்படி கலரில் வரும்.
என்ன பட்டு இதில் இருக்கும். ம் இதுவும் அப்படி தானே?
ஓ, இது ரெண்டாயிரத்தி அஞ்சு மூவாயிரரூவா அப்படி தான்,
ஆ இது இந்த ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபா.
மூவாயிரரூவா சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வரும்.
எத்தனை வயசு பிள்ளைகளுக்கும் ஏற்ற மாதிரி இருக்குது
இது நார்மலாக ஜீரோ, அதாவது மு இந்த ஜீரோன்னு முப்பத்தொன்றுலேருந்து உங்களோட பத்தாம் நம்பர் அதுக்குள்ளே வந்து கொண்டே இருக்குது.
வந்து இருக்குமே.
ம்
இப்போ நாங்கள் வேர்டு ஷர்ட்டும் ஓரளவுக்கு பார்த்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களால் model shirt, denim jeans, T ஷர்ட்டுன்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்குது.
model shirt இருக்குது,
நாங்கள் இல்லாமல் பார்க்குறோன்னா டைம் பிரச்சனை. நாங்கள் சும்மா டெனிம் ஜீன்ஸை பார்க்கணும்.
டைம் போதுமான
டெனிம் ஜீன்ஸ் வந்து என்ன மாதிரி ப்ரைஸில் போகுது?
டெனிம் இருக்குது, இந்தியன் டெனிம் இருக்குண்ணா நல்லது.
ஆ
இந்தியன் வந்து இப்படியான குவாலிட்டி தான் இருக்குது. இதில் வந்து இருக்குது நல்ல இந்தியன்ட்ட ஈயக்குரிய மாதிரி மெட்டீரியல்.
ஆ இது ஈயக்கூடிய மாதிரியா?
இதில் சைஸுகள் இருக்குது, கலர் செட் இருக்குது.
ஆ ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி அஞ்சூறு ஐயாயிரம் இந்தியன்ட்ட
நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம்.
ஐயாயிரம். அதே அதே மாதிரி இந்த இப்போ இந்த மாதிரி ஸ்பட்ச் மாடலும் இருக்குது.
ஆ இந்த மாதிரி மாடல்.
இந்த இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ இது வந்து சின்ன இப்போ நீங்கள் தலைவலி போடுவாங்க அப்படித்தான் இந்த மாதிரி சின்ன இதெல்லாம் நாலாயிரரூவா நாலாயிரத்தி அஞ்சூறுவா அந்த மாதிரி தான் டெனிம்.
ம் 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 இதெல்லாம் என்ன மாதிரி போகுது வந்து ப்ரைஸ் போகுது?
அது சைஸுகள் இருக்குது, கலர் செட்டுகள் இருக்குது, பார்க்கலாம்.
ம்
அதே மாதிரி ஷோக்கோ டைப்பும் இருக்குது. அது அதுலேயே ஷோக்கோ ஷோக்கோ ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது இப்படி இந்த மாதிரி
ஆ இதுலேயே ஷோக்கோ டைப்பில். ஆ இது ஆஃபீஸ் ஆக்கள் கிட்டத்தட்ட போகிறோன்னு சொன்னால் ஷோக்கோ.
ஒஃபிஷியல்.
இது இது என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் பண்ணி இருக்கும்?
இது வந்து சைஸ் இருக்குது டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபோர்ட்டி சைஸ் மட்டும் வருது. ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி ஃபோர் அந்த சைஸ்கள் எடுக்கலாம்.
ம்
இது பார்க்க போனால் இது வந்து நாலாயிரரூவா நாலாயிரத்தி அஞ்சூறுவா ஷோக்கோ இந்தியன் ஜீன்ஸ் இது ஷோக்கோண்டு.
சோக்கோ ஜீன்ஸ் வந்து இந்தியன்ஸ். ஆ இதில் அந்த ஷோக்கோவில் வேறு வேறு கலர்ஸ் பார்க்கலாம் தானே இருக்குது தானே?
ஓ, கலர்ஸுகள் இருக்குது. கலர் பார்க்க போனால் நீங்கள் பார்க்கலாம். பிளாக் இருக்குது, ஒஃபிஷியலாக பாவிக்கலான்னு இந்த இருக்கு.
ஆ ஆஃபீஸ் ஆக்கள் பார்க்கணும்னா ஷோக்கோ இல்லை பிளாக் கலர் ஷோக்கோ.
ஷோக்கோ பிளாக் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸுகள் டார்க் லைட் இந்த கலர்ஸ் வந்து கொண்டே இருக்கும்.
ம் ம் எல்லாமே அதே ப்ரைஸ் தானா?
ஆ அது மூவாயிரத்தி அஞ்சூறு நாலாயிரரூவா. அதுக்கேற்ற மாதிரி பார்க்கலாம்.
இது மாதிரி சோகோ இதில் வந்து இது நீங்கள் பார்க்குறது ஷோர்ட்ஸ்.
இது ஷோர்ட்ஸ், அதுலேயே ஷோர்ட்ஸ் எல்லாம் வரும்.
ம்
இன்ஷோக்கோ டைப் தான். இதில் சைஸுகள் எடுத்துக்கொள்ளலாம். பெரிய சைஸ் சின்ன சைஸ் அண்டு தேர்ட்டி தேர்ட்டி டூலேருந்து ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி ஃபோர் மட்டும் இருக்குது சைஸ்.
எடுத்துக்கலாம். அதே மாதிரி ம்
பார்க்க போனீங்கன்னா சைஸ்கள் இருக்குது.
ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்கிறது? மூ
இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸுகள் மாறும், குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வரும்.
அதுக்கு ம் ஓகே. இப்போ அது மாதிரி இங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் என்னென்னா டிஷர்ட் வந்து
டிஷர்ட் இருக்குது. இதில் பார்க்க போனால் இருக்குது ரவுண்ட் டிஷர்ட்டுகள் இருக்குது. சிம்பிள் டைப், பிளெயின் டைப்பும் இருக்குது. உங்களுக்கு டபுள் கலரும் இருக்குது.
ம்
டபுள் கலர் குவாலிட்டியும் இருக்குது, சிம்பிளும் இருக்குது.
என்ன ப்ரைஸில் இருந்திருக்கண்ணா
இதில் இருக்குது எண்ணூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மூவாயிரம் மட்டும் இருக்குது டிஷர்ட்.
டிஷர்ட் இருக்குது.
குவாலிட்டியும் இருக்குது, சிம்பிளும் இருக்குது. எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருப்போம்.
இப்போ இதில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் இருக்குது.
பார்க்கலாம்.
இதுலேயும் இதுலேயும் கூட இருக்குங்க. என்ன இந்த பாருங்க, இதுலேயும் வந்து டிஷர்ட் போட்டிருக்காங்க. இந்த இதில் இருக்க டிஷர்ட்லாம் நீங்கள் சொன்ன ப்ரைஸ் தானா அல்லது இந்த மாதிரி?
இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த மாதிரி, ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி சிம்பிள் டைப்.
ஆ அந்த மாதிரி இருக்குது. ம்
மற்ற ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட் பார்க்கணும் தான் பார்க்கணும். இந்த இருக்குது இப்படி இந்த ஸ்ட்ரைப்போட வரும் ஃபுல் ஸ்லீவ் இந்தியன் தான் இதெல்லாம்.
ஆ ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட். ம் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது?
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிளேனுமே இருக்குது. அதில் பிளேனும் பார்க்க போனால் இந்த பார்க்கலாம்.
ஆ பிளெயினில் ம்
பிளேன் டைப் அப்படி கலர்ஸ்களும் பார்க்கலாம். வேறு வேறு கலர்ஸ் உள்ளே இருக்குது, எடுத்து காட்டலாம். உங்களுக்கு கலர் செட் பார்க்குறேன்டா பார்த்துக்கொள்ளலாம். இந்த
ஆ ஃபுல் ஸ்லீப்பில் இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்த மாடல் இது.
ஃபுல் ஸ்லீவ் இது ஒரு கூலிங் டைப் மெட்டீரியல் பார்த்தா ஒரு சாஃப்ட்னஸ்.
ஓ சாஃப்ட் நல்லா வித்தியாசமாக இருக்குது. ம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நாங்கள் ஒட்டு மொத்தமாக இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட சாரி, வேட்டி சட்டை, அதே நேரம் டிஷர்ட், ஜீன்ஸ் அண்ட் எல்லாமே நாங்கள் இதில் பார்த்துருக்குறோம். இப்போ இது மாதிரி அடுத்த ஃப்ளோரில் வந்து என்னென்ன இருக்குன்னா?
அதில் இது இருக்க ஷல்வாரும் இருக்குது. ஷல்வாரும் பார்க்க போனால் பார்த்து கொண்டே இருக்கலாம். அதனால் ரெண்டு சாம்பிளாக காரம் பாருங்கள். பார்த்துட்டு என்ன மாதிரி உங்களுக்கு
ஆ ஓகே. ஆ சல்வாரும் இருக்காம், அதையும் பார்ப்போம் நாங்கள். நிறைய சல்வார் இருக்குது. இந்த சல்வாரை பாருங்கள். இதில் சல்வார் எல்லாம் என்ன ப்ரைஸில் போகுதுன்னா?
இதில் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியன் குவாலிட்டி தான் வரும். ஃபுல்லாக இந்தியன் கலெக்ஷன் தான்.
ம்
இது வந்து குவாலிட்டியானது. இது வந்து நார்மலாக நீங்கள் பார்க்க போனால் எட்டாயிரரூவா பத்தாயிரரூவா அப்படி நல்ல சைட் ஓப்பனில் வரும்.
ம் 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 ஆ இதெல்லாம் சைட் ஓப்பன்.
இந்த சைட் ஓப்பன் அது ஓ அதுக்கேற்ற மாதிரி இப்படி இந்த பியாமா வந்து இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்க போனால் பார்த்து கொண்டே இருக்கலாம். இதில் கணக்கு கலெக்ஷன் இருக்குது.
கலரும் நிறைய இருக்குது. என்ன?
ஓ அப்படி அதே மாதிரி கலர்ஸ்களும் இருக்குது. நீங்கள் பார்க்க பார்க்க அதில் வித்தியாசமான டைப் வரும் உங்களுக்கு தரலாம்.
ம்
இதெல்லாம் நீங்கள் ஒரு பார்க்க போனால் இதுக்கு வந்து கொஞ்சம் ஷோலன் கிராண்ட் கூடினது.
ஓ நல்லா இருக்கே க்ரீன். ம் ம்
இது ஒரு பார்ட்டி வேறுக்கும் போடலாம் கொஞ்சம். இந்த இப்போ இதெல்லாம் பார்க்க போனீங்கன்னா ஒரு சிம்பிள் லுக் கொண்டு இருக்கும், ஸ்லிம் கட்.
ம் நல்லா இருக்கு. ம்
அதுக்கேற்ற மாதிரி ஷோலும் வந்து கிராண்டாக தான் கொடுப்பாங்க.
ஷோல் அந்த மாதிரி பேட்டர்னில் வருது என்ன?
இந்த இது நார்மலாக large X L size double X L அப்படி சைஸில் வந்து கொண்டு இருக்கும். பேண்ட்ஸ் பார்க்க போனால் இந்த அகண்ட கால் இந்த இருக்குது கொஞ்சம் இந்த ஃப்ளாஸோ டைப் ஒரு ரிச் ஒன்று இருக்கும் உங்களுக்கு.
ஆ இந்த மாதிரி. ம் ம் எவ்வளோ மாதிரி போகணும் இது வந்து?
இது வந்து ஒரு பன்னெண்டாயிரரூவா அந்த ஸ்டைலில் வரும். கொஞ்சம் நல்லது.
ம்
இன்னும் ஒரு சிம்பிளாக ஒரு பார்ட்டி வேறு போடுற டைப் தான் அது.
இந்த மற்ற இது ஒன்று இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் டைப் அனார்கலி டைப் மாதிரி ஷார்ட் டைப் இந்த சைஸுகள் இருக்குது. பெரிய சைஸ் சின்ன சைஸ் வந்து எல்லாம்.
ம் ம்
இதில் பார்க்க போனீங்கன்னா இதுலேயும் அப்படிதான் ஃப்ரண்ட் ப்ளவுஸ் இந்த ஷோல்சர்ஸ் ஃப்ரண்டில் வரும்.
ஆ ஷோல் வந்து அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் இதெல்லாம் நல்லாயிருக்கு.
இதெல்லாம் ஒரு வித்தியாசமான டைப்.
ம் இது என்ன ப்ரைஸ் இதெல்லாம்?
இதெல்லாம் பதிமூவாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா.
ம்
அந்த சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் வரும். அது ஃப்ளாஸ் வந்து இப்படி இதுவும் கொஞ்சம் இப்போ தனியாக ட்ரெண்டிங்காக போகுது. இந்த ஷோர்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்து பேண்ட்ஸ் வந்து ஃப்ளாஸ் மாதிரி வரும்.
ஆ கீழே வந்து பேண்ட்டு பிளாஷோ மாதிரி வருமா?
ஸ்கர்ட் மாதிரி தான் இருக்கும்.
ஓ, பார்க்க ஸ்கர்ட் மாதிரி இருக்கும், ஆனால் பிளாசோ டைப்.
இந்த இப்படி ஒரு ஸ்டைல் ஒன்று வரும்.
ம் ம்
இது நீங்கள் பார்க்க போனால் இதில் சைஸுகள் கலர்ஸுகள் வரும். எல்லாம் சேம் கலர் தான். ஷோல் எல்லாம் சேம் கலர்.
ம் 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 இதில் வேறு வேறு கலர்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஸ்லீப் எல்லாம் உள்ளே இருக்குது. ஓ கலர்ஸ் இப்போ நாலு கலர்ஸ் வரும்.
ஆ இது என்ன ப்ரைஸ் போகுதுன்னா?
டார்க் இது வந்து பதினாலாயிரம் ரூபா.
பதினாலு.
ம் பார்க்க போனால் லெங்கா சாரி சூட் கன டிசைன்ஸ் இருக்குது, பார்க்கலாம். பார்த்துக்கொண்டே இருக்கலாம். லெங்கா வேணும்னா ஒரு சாம்பிளோட காட்டலாம், அதை பாருங்களேன்.
ம் இப்போ நாங்கள் லெஹங்கா பார்க்க போகிறோம் பாருங்கள்.
இந்த இப்போ வந்த டிசைன்
ம்
இது வித்தியாசமான டைப். கை வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி வரும்.
ஆ பிளாக்.
இந்த இது இப்போ டோலில் போடைக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று கொடுக்கும். நாங்கள் காட்டுக்கு இப்படி காட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான லுக் கொண்டு இருக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாம் லேங்கா. இது நெட்டில் இது வந்து மெட்டீரியல் வருது. நெட்டில் இருக்குது, பட்டில் இருக்குது. அது வேண்டிய மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். கலர் செட்டுகளும் வரும், வேறு வேறு டிசைன்ஸ் வரும்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சல்வாஸ் ஐட்டம் வந்து ஊறிப்படுது இருக்கு என்ன அப்படியே கலர்ஸ்
சல்வாஸ் ஐட்டம்ஸ் இதில் பார்க்க போனால் நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கோம். ஃபுல் ஃப்ராக்குகளும் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கலாம்.
நிறைய ஐட்டங்கள். ம்
ஃப்ராக்கை பார்க்க போனீங்கன்னா இந்த இருக்க ஒரு ஃப்ராக்கையும் காட்டும் பாருங்களேன். இது ஃபுல் ஃப்ராக்.
ஃபுல் ஃப்ராக் என்ன?
இந்த
ம் என்ன மாதிரி ப்ரைஸில் போகுதுண்ணா இதெல்லாம் வந்து?
இது ஃபுல் ஃப்ராக். இது வந்து பதினாலாயிரம் ரூபா பதினையாயிரம் ரூபா. நல்ல ஏன்னா இது வெட்டிங் சீசன் அதுகளுக்கு கொஞ்சம் ரிச் லுக்காக வருது.
ம் ம்
பார்க்கும்போது சிம்பிளாக தான் இருக்குது. இது நோ லோ ப்ரைஸுக்கும் இருக்குது. எட்டாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது.
இது எப்படி?
அதுக்கேற்ற குவாலிட்டி வந்து பார்க்கலாம்.
ஆ
இது வந்து குவாலிட்டி கூடினது.
ம் இந்த மாடல் வந்து என்னென்னு சொல்கிறேன்னா இது வந்து
இது லிங்கா லிங்காண்டு இந்த லேங்கா டைப் ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் இப்படி வந்துச்சுன்னா இந்த ஸ்கர்ட் இப்படி இருக்குன்னா ப்ளவுஸ் இப்படி ஒரு ஒரு டிசைன் ஃபுல் ஒர்க்கில் வரும்.
ஆஹா ஆ இந்த மாதிரி வரும் ப்ளவுஸ்.
ம்
ம் நல்லா இருக்கு. இது என்ன ப்ரைஸ் மாதிரி போகுதுன்னா?
இது ஒரு இது பன்னெண்டாயிரம் ரூபா அப்படி வரும். ஃபுல் ஒர்க்கில் வருது.
பன்னெண்டாயிரம் மாதிரி போகுது. ம் இதுக்கு வந்து இப்படி ஷோல் இருக்காங்க.
ஷோலும் இருக்குது. ம்
ம் இந்த மாதிரி ஷோல் வரும். இதில் வந்து பன்னெண்டாயிரம் போகுது.
ம்
இப்போ இந்த செக்ஷனுக்கே நிறைய உடுப்புகள் இருக்குன்னு
நிறைய இடம் பேருக்கு பார்க்க போனால் கன கலெக்ஷன் இருக்குது. பட் டைம் காணாது, பார்த்து கொண்டே இருக்கலாம்.
டைம் காணாது, அதுதான் பிரச்சனை. ம் இப்போ நாங்கள் நிறைய உடுப்புகள் பார்த்துட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் சாரி, சல்வார், வேட்டி ஷர்ட், டிஷர்ட் சொல்லி நிறைய இது பார்த்துட்டோம். நிறைய உடுப்புகள் இருக்குது, இன்னும் நாங்கள் பார்க்கல, சாம்பிள் நிறைய இருக்கு என்ன.
நிறைய இருக்குது. பார்க்க போனால் சின்ன லேங்கா, பட்டு பாவாடை கணக்கு பார்த்து கொண்டே இருக்கலாம்.
ம் ம் சரி, நாங்கள் இப்போ இந்த செக்ஷனில் இருந்து இப்போ அடுத்த செக்ஷன் போகிறோம்.
ஷல்வா, சுடிதார் கணக்கு இருக்குது.
அடுத்த செக்ஷன் என்ன இருக்குண்ணா அதில்?
அடுத்து வந்து இந்த ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ், லேடிஸ் இந்த ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் டாப்ஸ் பார்க்குறேன்னா மேலே பெரிய கலக்கம் மேலே இருக்குது.
ஆ சின்ன பிள்ளைகளுக்கும் பெரிய ஆட்களுக்கும் இருக்கேன், பாய்ஸுக்கும் இருக்குது.
பாய் சில்ட்ரன்ஸ் அந்த மாதிரி டைப்புகள் மேலே இருக்குது, பார்க்கலாம்.
ம் சரி சரி அண்ணா. இப்போ நாங்கள் இந்த அடுத்த ஃப்ளோருக்கு வந்தோம். இங்கே வந்து ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் அப்படியே ஹேங் பண்ணி இருக்குது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். கீழே நாங்கள் பார்த்தா நிறைய அடுக்கி இருந்தது, ஆனால் அதில் இருந்து பார்க்குறத விட இது ஹேங் பண்ணி இருக்கடியா நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணலாம். ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் இதில் ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் என்ன ப்ரைஸில் போகுதுன்னா
ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுசஸ் வந்து ப்ளவுஸ் வந்து இப்போ செப்பரேட்டாக தானே வருது. எண்ணூறு, தொள்ளாயிரரூவா, ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு அந்த ப்ரைஸ்க்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் மாறிக்கொண்டே வரும்.
மாறிக்கொண்டு வரும் என்ன டிசைன்.
இப்போ இந்தியன் ப்ளவுஸ் இருக்குது, சைனா ப்ளவுஸ் இருக்குது. இந்த இதெல்லாம் ஒரு சைனா ப்ளவுசஸ், இந்தியன்ஸ் லுக் தான். டிஷர்ட் க்ளாத் ரெண்டாயிரத்தஞ்சு மூவாயிரம் ரூபா அப்படி வரும்.
ம் ம்
ஸ்கர்ட்டும் அப்படி தான், அதுக்கேற்ற மாதிரி லாங் ஸ்கர்ட், ஷார்ட் ஸ்கர்ட் ரெண்டு இருக்குது.
வருது என்ன. இப்போ அங்கால அந்த அந்த பக்கம் இருக்கிறது வந்து
இங்கே பார்க்க போனால் டிஷர்ட்ஸ், லேடிஸ் இந்த டிஷர்ட்ஸ்
ஆ லேடிஸ் இந்த டிஷர்ட். இது வந்து என்ன வயசுக்குரிய டிஷர்ட்டில் இருக்குமுன்னா?
டீனேஜ் நார்மலாக தெரியும், பன்னெண்டு பதினாலு வயசுலேருந்து பார்க்கலாம். இருபத்தஞ்சி முப்பது வயசு வரைக்கும் அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளலாம். ஷார்ட் டிஷர்ட் இருக்குது, லாங் இருக்குது. இங்கே பார்க்க போனால் லாங் டிஷர்ட்ஸு கொஞ்சம் லோ இப்போ லோஃபாக போடுவாங்களானே லேடிஸ்.
ஆ இங்கே லாங் டிஷர்ட்டு. ம்
இந்த இருக்குது, இதெல்லாம் லாங் டிஷர்ட்ஸ். அதுக்கு ஷார்ட் ப்ளவு ஸ்கர்ட்டும் இருக்குது. இதில்
இது ஸ்கர்ட் என்ன மாதிரி ப்ர ப்ரைஸில் போகுதுன்னா?
இதுலேயும் அப்படி தான். இது வந்து ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி நானூறு ஷார்ட் ஸ்கர்ட் நார்மலாக.
ம் அதே மாதிரி ஜீன்ஸ் இருக்கா லேடிஸுக்கு?
இந்த ஃப்ளாஷோ பேண்ட்ஸ் லேடிஸ் இந்த இப்போ வந்து இந்த இருக்குது ஃப்ளாஷோ இப்போ தான் இதான் ட்ரெண்டிங்காக போகுது.
ஆ பிளாஷோ பிளாஷோ ஆ இந்த மாதிரி ம் ரன்னிங்காக போகுது பிளாஷோ. ம்
இந்த பிளேனும் இருக்குது, பிரிண்டட் இருக்குது, லைன்சஸ் செக் அப்படி வரும்.
ம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது பிளாஷோ வந்து?
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இருநூறு அந்த ப்ரைஸஸுக்கு வரும்.
ம் ம்
சோக்கர் பேண்ட் என்ன இருக்குது லேடிஸுண்டு.
லேடிஸ் இந்த சோக்கர் பேண்ட்.
இதெல்லாம் அவை கேட்ட மாதிரி கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கொள்ளலாம். சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. கலர் செட்டும் பார்க்கலாம்.
ம் அது மாதிரி ஜீன்ஸ் என்ன மாதிரி இருக்குண்ணா லேடிஸ் ஜீன்ஸ் வந்து?
லேடிஸ் வேர் ஜீன்ஸ் வந்து டெனிமில் இருக்குது. இங்கே பார்க்க போனால் ஆஃபீஸ் வேர்,
ஆ லேடிஸ் இந்த ஜீன்ஸ் பார்க்க போகிறோம் பாருங்கள். இதில் வந்து இது என்ன மெட்டீரியல்னா வந்து ஜீன்ஸ்?
இது வந்து ஆஃபீஸ் வேர் சோக்கு மாதிரி கொஞ்சம் சிம்பிள் டைப் தான். இப்போ ஒஃபிஷியலாக பாய்க்கிறதா சிம்பிளாக பாய்க்கலாம்.
ஆஹா ம் என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது அது?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, மூவாயிரம் அதுக்கு ஏற்ற மாதிரி டெனிமுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லேடிஸ்ன்னு கட்டிங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
ம்
சைஸ்களும் எடுத்துக்கொள்ளலாம். கலர்ஸ்கள் இருக்குது, பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிமில் டெனிம் இருக்குது, சோக்கோ மெட்டீரியல் மாதிரி ஒன்று இருக்குது. டெனிம் என்ன ப்ரைஸில் போகுதுன்னா?
டெனிமெண்டா நல்லது இருக்குன்னா நல்ல வந்து மூவாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் ரூபா வரும்.
ம்
நார்மலாக பா பார்க்க போனால் ரெண்டாயிரரூவா அப்படி சிம்பிளாக இருக்கும்.
ம் இப்போ இது நாங்கள் ஷார்ட்டாக முடித்தோம். எல்லா விஷயமும் ஹேங் பண்ணி இருக்கபடியே எங்களுக்கு ஈஸியாக காட்டக்கூடிய கிடந்தது. இந்த இதில் லேடிஸ் இந்த ஐட்டங்கள் பார்க்கலாம், நிறைய இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷர்ட் மாதிரி என்ன இதில் செக் ஷர்ட் மாதிரி இந்த ஐட்டம்.
இது செக் ஷர்ட் மாதிரி இப்போ ஜீன்ஸு போகிற ஷர்ட் டைப் லேடிஸுண்ட.
ம்
இதை பார்க்க போனீங்கன்னா இந்த இருக்கு ஜீன்ஸ் டாப் செக்கில் வருது. ஜீன்ஸு போகிற மாதிரி ப்ளவுஸ் லேடிஸுண்ட.
ம் இது என்ன மாதிரி ப்ரைஸில் போகணும்னா இதெல்லாம்
இது நார்மலாக அப்படி தானே தான் ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி அஞ்சூறுக்கு ஏற்ற மாதிரி வருது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஓ கலர் செட் வரும் அப்படி.
இருக்குது. கலர்ஸ் இதில் இருக்க கலர்ஸ் எல்லாம் இருக்கு என்ன.
ம்
ஆ இதில்
இந்த ஹிப் அதில் வந்து ஒரு லாஸ்டிக் வரும்.
ம்
இது வந்து ஜீன்ஸ் டாப் மாதிரி தான், கொஞ்சம் ஓகேயாக இருக்கும், வித்தியாசமான ஸ்டைல்ஸ்.
ம் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐட்டம் இருக்குது. இந்த காணொளி வந்து ரொம்ப லெந்தாக போகும்னு தான் நினைக்கிறேன். என்ன மாதிரி வருதுன்னு தெரியலை. என்ன சொன்னால் நிறைய ஐட்டங்கள் எல்லாமே காட்ட போனால் லெந்தாக போடும் காணொலின்றதுக்காக நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து முக்கியமான உடுப்புகள் அதெல்லாம் காட்டிக்கோம். அதே நேரம் சாரிகள் அதிகமான ஆட்கள் வந்து சாரிகள் பார்க்கணும். பட்டு சாரிகள் இந்த காலகட்டத்தில் வந்து வெளிநாட்டில் இருந்து அதிகமான ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் இந்த கடையில் காணொலி எடுக்கிறதுக்கண்டே ரொம்ப முதல் நாள் வந்தேன், அதிகமான கூட்டம் பண்ணி போட்டு இந்த டைம் கொஞ்சம் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்து வந்தோம். என்றாலும் அண்ணா வந்து கஸ்டமர்ஸையும் பார்த்து எங்களையும் எங்களுக்கும் வந்து காணொலி தந்து வந்தார். உண்மையில வந்து நிறைய ஆடைகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறிப்பட்ட ஐட்டம்ஸ் செலெக்ஷன் பண்ணலாம். கலர் செலெக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து இங்கே நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கலர் செலெக்ஷன்லேருந்து எல்லா விதமும் வந்து பார்த்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலி வந்து கண்டிப்பாக பிடிச்சிக்குமா நம்புறேன். நீங்கள் இங்கே வரலாம் நியூ ஃபேஷன் பார்க்கணுன்னு சொல்லி சுண்ணாத்துலேருந்து ஒரு முப்பது மீட்டர் தொலைவில் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த காணொலி புதுசாக பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி நல்ல நல்ல காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி அண்ணா.
பாய் பாய்.
Bye bye.